அம்மா தொகுதியிலிருந்தே தன்னுடைய பிரச்சாரத்தை ஆரம்பிக்க போறாரு விஜய் அவர்கள்.
யாரு?
ஸ்ரீரங்கத்துல இருந்து தன்னுடைய பிரச்சாரத்தை ஆரம்பிக்க போறாருன்றப்போ அது ஒரு எதிர்பார்ப்பை கொடுக்குது இல்லையா? மக்கள் மத்தியில வராரு, மக்கள்கிட்டயே பிரச்சாரத்தை மேற்கொள்ள போறாரு.
ஜெயலலிதா நிறைய பேருக்கு நாமம் போட்டவங்க, பிஜேபிக்கு நாமம் போட்டவங்க, அங்க இருக்கிற சாமி வேற நாமம் போட்ட சாமி. விஜய்க்கு சொல்றதெல்லாம் ஆபத்தானது, அப்படிலாம் பண்ணாதீங்க. இந்த ஜெயலலிதா மாதிரி, இந்த எம்ஜிஆர் மாதிரி, அப்புறம் கலைஞர் மாதிரி அப்படிலாம் வேஷம் போடாதீங்க. நீங்க அரசியல்ல ஒன்றும் கிடையாதுன்றது தான் மதுரை மாநாடு நிரூபித்த விஷயம். முதல்ல அதை நீங்கள் சீர் பண்ணிக்கிட்டு வாங்க. என்ன பேச போகிறோம், அந்த பிரச்சனை என்ன, அதை நம்ம சரியாக உள்வாங்கியிருக்கோமா, அதை அந்த மக்கள்கிட்ட சொல்லுவோம், என்ன தீர்வு மக்கள்கிட்டே கேட்போம் அப்படின்னு வாங்க. உங்களுடைய அரசியல் முதல்ல மதிக்கப்படணும், விசில் அடிக்கப்படக்கூடாது. அது முன்னாடி ஒரு 100 அடி வரைக்கும் அது கேட்கும். இதை பார்த்து ஏமாந்துடாதீங்க. அதெல்லாம் ஓட்டு பேங்க்கு, அதுக்கும் பின்னாடி நிற்கிது தெரியுமா, உங்களை அப்படியே பார்த்துட்டு இருக்கும் தெரியுமா, அப்புறம் அப்படின்னு வாங்கல, அவங்க தான்.
அரசியலுக்கு புது வரவு தானே, படிப்படியா தானே முன்னேறுவாங்க.
அதான் எவ்வளோ காலமாக படி படி படின்னு சொல்லிட்டு முதல் படியிலே உட்காந்துட்டு இருப்பீங்க. குளிக்க போகிறேன் குளிக்க போகிறேன்னு சொல்லிட்டு ஆத்தங்கரையில் உட்காந்துன்னா எப்படி படித்துறைக்கே வரமாட்டேங்கிறீங்களே. சின்ன சின்ன பிள்ளைங்களாம் வந்துட்டு தொப்பு தொப்புன்னு குதிக்குது, நீங்கள் உட்காந்துக்கிட்டு ஆறு குளிக்க போகிறேன் டைவடிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா எவ்வளோ காலம் தான் கேமரா வச்சுட்டு அப்படியே பார்த்துட்டே இருப்பான். அதுவும் பேண்ட் சட்டையோடு ஒரு உட்காந்து ஆத்தங்கரையில் உட்காந்துட்டு இருக்காரு, காட்டவே மாட்டேங்கிறாரு. அதனால் இதெல்லாம் சும்மா ஏமாத்த நினைக்காதீங்க. மக்கள்கிட்ட வெளிப்படை. இப்போ எம்ஜிஆர் எம்ஜிஆர் நீங்கள் சொல்கிறீங்க, எம்ஜிஆர் எவ்வளோ விஷயத்தை வெளிப்படையாக பேசுனார் தெரியுமா? போயிட்டு உட்காந்து பாருங்க, அண்ணன் சமரசன் கிட்ட போயிட்டு பேட்டி எடுத்து பாருங்க. ஸோ இருக்காரு என்னோட நண்பர் துரை கருணா, அவர்கிட்ட போயிட்டு பேசி பாருங்க எம்ஜிஆர் எப்படி இருந்தாருன்ட்டு. சமரசம் வந்துட்டு எம்ஜிஆர் கூட இப்போ நம்ம ரெண்டு பேரும் பேசிட்டு இருந்த மாதிரி பேசினவர் தெரியுங்களா? எம்ஜிஆர் கிட்ட அவர் என்னெல்லாம் பேசுவார் தெரியுங்களா? அண்ணன் அப்படின்னு சொல்லிட்டு எம்ஜிஆர் சொன்ன கருத்துக்கு எதிர்கருத்து சொல்லுவார். ஏய் அப்படின்னு, அண்ணன் நான் சொல்றதை கேளுண்ணே, கேட்டுக்கிட்டார் எம்ஜிஆர். எம்ஜிஆர் சாதாரண மனிதன் கிடையாது. திரையுலகத்திலிருந்துட்டு மரணிக்கும் வரை சரியான விடயத்தை தான் கடைபிடிக்கணும்னு நினைக்கிறவர். ஒன்றுத்த ராங்கா எடுத்து வச்சிட்டாலும் காலை திருப்பி எடுத்துடுவார். செல்வி ஜெயலலிதா அப்படி, அது ஏன் எனக்கு அனுபவம் உண்டு. ஈழ பிரச்சனையில் அவங்க என்ன பண்ணாங்கன்றதெல்லாம் தெரியும். அதனால சொல்ல வரேன், நீங்கள் தமிழ்நாட்டு மக்களை ஏமாத்தாதீங்க.